அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த 3 பேக்கும் காஷ்மீர் ஆர்டர். இது ஆல்ரெடி 2 வருஷமாக அவங்க என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இந்த 3 பேக் மட்டும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அதை போட்டுட்டோம். நாளைக்கு நான் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் தான் நான் இதை கொரியர் பண்ணிடுறேன். போஸ்டரில் தான் அனுப்பி விட்றேன். ஏன்னா லாங் போகிறதுனால நம்மளுக்கு கொரியர்னால் ரொம்ப காஸ்ட் வருது. அதனால் இந்தியன் போஸ்டரில் தான் நான் அனுப்பி கொடுக்குறேன். இந்த 3 பேக்ஸுமே ஒயிட் கலர் காம்பினேஷன் வர மாதிரி அவங்க கலர் சூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. 2.5 ரோல் பேக் இது. பேக் மட்டும் 2.25 ரோல் வந்துடுது, கைப்பிடியோடு சேர்த்து 2.5 ரோல் வந்துடுது. எல்லாமே டீலக்ஸ் ஒயரில் தான் இது 3 பேக்குமே போட்டிருக்கு. அவங்க கேட்ட மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். 4 2 கட்டம் தான் நம்ம போட்டிருக்கோம். இது பேபி பிங்க் அண்ட் ஒயிட்டு. கைப்பிடி எல்லா பேக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். 7.75 அடி இது மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். 7.75 அடி நான் எங்கள் ஒயரில் நான் சொல்கிறேன். ரெகுலராக நான் அந்த வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லிகிட்ருக்கேன். நான் போடுற ஒயரில் நான் இந்த அளவுகள் சொல்கிறேன். உங்கள் ஊரில் கிடைக்கிற ஒயர் வச்சு நீங்கள் கொஞ்சம் சேர்த்தியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கோங்க. 7.75 அடியில் இது கட் ஒயரு, 30 ஒயர் வெட்டிக்கணும். 4 2 கட்டம் 30 ஒயர் வெட்டிக்கணும். இது 20 ஒயர் பிங்க்கு, இந்த கான்ட்ராஸ்ட் ஒயரு ஒயிட் வந்து 10 வெட்டிக்கணும். இந்த கார்னரில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கணும், இந்த கார்னரில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. அகலம் 13, பேஸ் வந்து அகலம் 13 போட்டிருக்கோம். அதுதான் முக்கியமாக பேஸ் அகலமாக வேணுன்றது தான் இந்த பேக்கோட அவங்க சொன்னதே, அவங்க கேட்டது அதுதான். அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்துருக்கோம். நல்லா பேகு ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஒயிட் காம்பினேஷன் அப்படின்னாவே ரொம்ப அழகாக தான் வருது. 4 2 கட்டத்தில் இது கீழே 5 கட்டம் வரும், 20 மேலே வந்து 4 கட்டம் வரும். 16 போட்டுட்டு கீழே ஸ்டார்ட் பண்ணுறது 2 ஆரம்பிக்கணும். 1 2 3 4 5 26 1 போட்டு மடக்கிறதோடு சேர்த்து 27 போட்டுக்கணும். அப்போ தான் இந்த கலர் இந்த பேக் இங்கே ஹைட்டு கரெக்டாக வரும்.
7.75 அடி கட் ஒயரு, 30 ஒயர் கட் ஒயர் வெட்டிக்கணும். அதில் கலர் வந்து 20, கான்ட்ராஸ்ட் கலர் வந்து 10, அகலம் வந்து 13. இந்த பேகுங்களோட அகலம் எல்லா பேக்ஸ்க்குமே ஒரே மாதிரி அகலம் வந்து 13, ஹைட் 27 போட்டு ஒன்று மடக்கிடுறோம். கைப்பிடி எல்லாத்துக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி. இது நல்ல டார்க் க்ரீனு அண்ட் ஒயிட்டு, இது நல்ல வயலட்டும் ஒயிட்டும், இது baby pink and white. Base எல்லாமே நம்ம ஸ்டீல் குமிழெல்லாம் வச்சுருக்கோம், 8 பக்கிள் வச்சுருக்கோம். நாளைக்கு மண்டே போஸ்ட் ஆஃபீஸு நம்ம பார்சல் அனுப்பிட போகிறோம். டீலக்ஸ் ஒயர்னால பேக்ஸ் எல்லாம் நல்லா பெரிய பேக்காகவே தெரியுது. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். டீலக்ஸ் ஒயராக இருந்தாலும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். எல்லா ஒயர்ஸுமே டீலக்ஸ் தான். பேக்ஸு மெஷர்மெண்ட் கேட்குறீங்க, அதனால தான் நான் எல்லாருக்குமே நான் இந்த வீடியோவாக நான் இதை போடுறேன். நான் டுட்டோரியல் வீடியோ என்னால் போட முடியாது, ஏன்னா பேக்ஸுங்க எல்லாமே கொடுத்து வாங்கி தான் நான் பார்சல் போடுறேன். ஆர்டர் எடுத்து நான் ஒருத்தரை இவ்வளோ பேக்ஸும் நம்மளால் போட முடியாது. அதனால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர்ஸு எல்லாம் இருக்காங்க, அவங்க தான் எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. கைப்பிடி போடுறது ரிப்பீட்டடாக சொல்கிறேன், கைப்பிடி நாங்கள் போடுறதில்ல, நான் போடுறதில்ல, வெளியே வேறு லேடிஸ் போட்டு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து தான் நான் வாங்கிக்கிறேன். அவங்க கைப்பிடி மட்டும்தான் போட்டு தருவாங்க. அவங்க வீடியோ எடுக்கணும்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் எனக்கே தெரியாது, அதனால் நான் என்னால் வீடியோலாம் போட முடியாது. ஏன்னா ரிப்பீட்டடாக கைப்பிடி, இந்த ஹூக் மாடல் கைப்பிடி, நார்மல் கைப்பிடி தான் நான் போடுவேன். ஹூக் மாடல் கைப்பிடி வேறு பொண்கள் தான் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். பேக்ஸ் வேணுங்கிறவங்க ஹூக் மாடல் கைப்பிடி வேணும்னா எனக்கு பேக்ஸ் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. நான் இது காஷ்மீருக்கு நான் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு டேப் போட்டு நல்லா சீல் பண்ணி நான் அனுப்பி விடுறேன். அப்படி தான் எல்லா பேக்ஸுமே எல்லா ஊருக்குமே இந்த மாதிரி பேக்ஸை வந்து கவர் பண்ணி தான் இந்த மாதிரி கவரில் வந்து போட்டு அனுப்பி விடுவேன். ஏன்னா 12லேருந்து 14 நாள் ஆகுது இந்த ட்ரெயினில் போய் காஷ்மீரில் போய் சேர்றதுக்கு. அதுக்காகவே தான் நான் இந்த மாதிரி, நான் ஒரு நாளில் போகிறதா இருந்தாலும் நான் இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி தான் அனுப்புவேன், பேக்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் போகிறதுக்கு.
எனக்கு அவங்க, நான் காஷ்மீர் அந்த கஸ்டமர் வந்து ரொம்ப ஸ்வீட். அவங்க அந்த ஒரு பொண்ணு தான் அவங்க. அவங்க வந்து ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் சாஃப்ரான், ஃபஸ்ட் குவாலிட்டி சாஃப்ரான் வந்து அவங்க தான் எனக்கு அனுப்பி கொடுக்குறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு குங்குமப்பூ அவங்க அனுப்பி கொடுக்கறது. அதனால் அவங்களுக்கு நம்ம நல்ல விதமாக பேக்ஸ் ஆர்டர் கொடுத்ததை நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணி அனுப்பி விடுறோம். இப்போ 3 கொடுத்துருக்காங்க, இன்னும் 8 பேக் நம்ம அனுப்பணும். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து இதை அனுப்பி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. போட்டு முடிச்ச வாட்டி நம்ம அனுப்பி விடுவோம். நான் பேக்கிங் எப்படி போடுறேன் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் சொல்லுங்கள். பேக்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக அழகாக போட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.